திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கந்தசஷ்டி திருவிழாவின் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளி கந்தசஷ்டி மண்டபம் வந்தடைந்தார். மாலை 4:45 மணிக்கு கடற்கரையில் சுவாமி ஜெயந்திநாதர் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சுவாமி ஜெயந்திநாதர் யானை முகம் கொண்ட தாரகாசுரனையும் சிங்க முகம் கொண்ட சூரபத்மனையும் வேலால் வதம் செய்தார். அதனைத் தொடர்ந்து தன்முகம் கொண்ட சூரபத்மனை வதம் செய்தார். பொன்னேரி ஆண்டார்குப்பம் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹாரம் நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து கண்குளிர கண்டுகளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆண்டார்குப்பத்தில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. பிரணவ மந்திரத்தை மறந்ததால் பிரம்மனை இங்குதான் முருகக்கடவுள் சிறை வைத்தார் என தல வரலாறு கூறுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இக்கோவில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஆறாம் திருநாளான இன்று அதிகாலை முதல் தொடர்ச்சியாக பாலசுப்பிரமணியருக்கு சிறப்பு ஆராதனை நடந்தேறியது. இதனைத் தொடர்ந்து முருகபெருமான் வீரபாகுவுடன் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற்றது. இதில் முதலாக யானை முகம் கொண்ட தாரகாசுரனை முருகபெருமான் வதம் செய்தார். இதையடுத்து சிங்கமுகம் கொண்ட சூரபத்மனை வேலால் வதம் செய்தார். பின்னர் தன்முகம் கொண்ட சூரபத்மனை வதம் செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் குமாரகோவிலில் நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்ச்சியில் கேரளாவிலிருந்து ஏராளமானோர் பங்கேற்பு. இந்த ஆண்டு இன்று கந்தசஷ்டி விழா கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள நாகர்கோவிலில் நாகராஜ கோவில், வேலிமலை குமார கோவில், முருகன் கோவில், சுனைமலை முருகன் கோயில், வெள்ளிமலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில், கன்னியாகுமரி முருகன் குன்றம் உள்ளிட்ட பல்வேறு கோயில்களில் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. குமாரகோவில் உற்சவமூர்த்தி 4 ரத வீதிகளையும் சுற்றிய பின் கோவில் வாசல் முன் நின்று சூரனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டுமின்றி கேரளாவிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நாகப்பட்டினம் புகழ்பெற்ற சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்தில் சூரசம்ஹார திருவிழா தங்க ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகபெருமான் எழுந்தருளி சூரபத்மனை வதம் செய்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் அமைந்துள்ள சிங்காரவேலர் ஆலயம் புகழ்பெற்ற முருகன் ஆலயமாகும். சிக்கலில் வேல்வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்தார் முருகன் என்று கந்தபுராணத்தில் கூறப்பட்டுள்ள வரலாறாகும். சூரபத்மனை வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
முருகன் சூரபத்மன் தலையை வெட்ட வெட்ட முளைக்கும் தலைகளை சூரசம்ஹாரம் நடைபெற்றது. முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற கோஷத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது.
பக்த கோடி மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளை.
மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோவிலில் சூரசம்ஹார திருவிழா கோலாகலம். சிவபெருமானிடம் வேல் பெற்று சூரனை சம்ஹாரம் செய்தார் செல்வமுத்துக்குமார சுவாமி. மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோவிலில் தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான தையல் நாயகி சமேத வைத்தியநாத சுவாமி கோவில் அமைந்துள்ளது. தேவார பாடல் பெற்ற இக்கோவிலில் செல்வமுத்துக்குமார சுவாமி, நவகிரகங்களில் செவ்வாய், சித்த மருத்துவத்தின் அதிபதியான தன்வந்திரி சித்தர் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றனர். முருகபெருமானின் ஆறுபடை வீடுகளுக்கு இணையாக போற்றப்படும் இக்கோவிலில் ஆண்டுதோறும் அம்பாளிடம் வேல்வாங்கும் நிகழ்வுக்கு மாறாக முருகபெருமான் சிவபெருமானிடம் வேல்வாங்கி சூரசம்ஹாரம் செய்யும் விழா கோலாகலமாக நடைபெறுவது தனிச்சிறப்பாகும். திருவாரூர் மாவட்டம் சைவ சமயத்தின் தலைமை பீடமாக விளங்கும் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலய உபகோவிலில் நடைபெற்ற சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்ற ஆழித்தேரோடும் வீதியில் நடைபெற்ற இவ்விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. சைவ சமயத்தின் தலைமை பீடமாக விளங்கும் திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமி ஆலயத்தின் உபகோவில்களில் ஒன்றான ஆலயத்தின் வடக்கு பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சூரசம்ஹார விழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். இவ்வாலயத்தின் கடந்த 2ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் கந்தசஷ்டி விழாவின் சிறப்பு நிகழ்வான சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்ற ஆழித்தேரோடும் திருவாரூர் வடக்கு ராஜ வீதியில் விமர்சையாக நடைபெற்றது. பொன்னேரி சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழாவின் நிறைவாக சூரசம்ஹாரம் இன்று நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து வழிபாடு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுவாபுரியில் அமைந்துள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. 6ஆம் திருநாளான இன்று அதிகாலை முதல் தொடர்ச்சியாக பாலசுப்பிரமணியருக்கு சிறப்பு ஆராதனை நடந்தேறியது. முருகபெருமான் வீரபாகுவுடன் சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெற்றது. இதில் காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானத்தில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் அடுத்துள்ள திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு சூரசம்ஹாரம் விமர்சையாக நடைபெற்றது. கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ முருகபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சுப்பிரமணியர் சக்தியிடம் வேல்வாங்கும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஆட்டுக்கிடா வாகனத்தில் எழுந்தருளி சூரபத்மனை வதம் செய்தார். அச்சமயம் நிகழ்ச்சியில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மேலூர் அருகே முருகனின் 6வது படை வீடான பழமுதிர்ச்சோலை மலை முருகன் கோவிலில் கந்தசஷ்டி விழாவையொட்டி நடைபெற்ற சூரசம்ஹாரம். கொட்டும் மலையில் வெள்ளிவேல் கொண்டு சூரனை வதம் செய்யும் நிகழ்வை திரளான பக்தர்கள் அரோகரா வெற்றிவேல் வீரவேல் என்ற கோஷத்துடன் கண்டும் சுவாமியை மலர்தூவி வரவேற்று தரிசனம் செய்து திரளான பக்தர்கள் வழிபாடு. தொடர்ந்து குதிரை வாகனத்தில் முருகபெருமான் புறப்பாடு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மாலை வெள்ளிமயில் வாகனத்தில் சுவாமி புறப்பாடாகி திருக்கோவிலின் அருகே உள்ள நாவல் மரத்தடி ஈசான திக்கில் வெள்ளிவேல் கொண்டு கஜமுகாசுரனையும் அக்னி திக்கில் சிங்கமுகாசுரனையும் சம்ஹாரம் செய்து தொடர்ந்து பத்மாசுரனை சம்ஹாரம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது பரவலாக மழை பெய்த நிலையிலும் கூடியிருந்த திரளான பக்தர்களின் அரோகரா கோஷமும் வெற்றிவேல் வீரவேல் கோஷமும் விண்ணை பிளந்தது. திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற அஸ்வினி நட்சத்திர பரிகார ஸ்தலமான பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் 28ஆம் ஆண்டு சூரசம்ஹார விழா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி பிரசித்தி பெற்ற பிறவி மருந்தீஸ்வரர் கோவிலில் 28ஆம் ஆண்டு கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு கடந்த 2ஆம் தேதி பக்தர்கள் விரதமிருந்து மாலை அணிவித்தல் தொடங்கினர். அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் ஆட்டுக்கிடா வாகனத்தில் சிறப்பான அலங்கார வைபவத்துடன் எழுந்தருளி கோவிலின் 4 வீதிகளையும் சுற்றி வலம் பின் பக்தர்கள் அரோகரா முருகனுக்கு என முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்வானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆண்டுக்கு ஒருமுறை வைரவேலுடன் முருகர் காட்சியளித்தார். விலையுயர்ந்த உலர் திராட்சை, கிவி, ஆரஞ்சு போன்ற உலர் பழங்களும், டிராகன் ஃப்ரூட், ஏலக்கி, மலைவாழை போன்ற பழங்களும், பாதாம், பிஸ்தா போன்ற விலையுயர்ந்த பொருட்களும், மனோரஞ்சிதம், செண்பகப்பூ, பாரிஜாதம் போன்ற வாசனை பூக்களை வைத்து 200க்கும் பொருட்களை வைத்து முருகனுக்கு கோலாகலமாக நடைபெற்ற யந்திர பூஜை நடைபெற்றது.
காரைக்கால். காரைக்காலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ அண்ணாமலையார் ஆலயத்தில் நடைபெற்ற வள்ளி தேவசேனா முருகப்பெருமான் திருக்கல்யாண வைபவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்கால் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் தேவஸ்தானத்திற்கு சொந்தமான உண்ணாமலை உடனார் ஸ்ரீ அண்ணாமலையார் ஆலயத்தில் வள்ளி தேவசேன முருகப்பெருமான் திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருக்கல்யாணத்தை தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி, ஸ்ரீ தேவசேன, ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு மகாதீபாராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.